வணக்கம். உதயனின் இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் பல்கலையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு முன்னெடுப்பு. இலங்கையை வந்தடைந்துள்ள அமெரிக்க இராஜாங்க உதவி செயலாளர். 1 லட்சத்தை தாண்டியது குடும்பம் ஒன்றின் மாதாந்த நுகர்வு செலவு. தனியாருக்கு விற்பனை செய்யப்படும் மின்சார சபை நாடாளுமன்றில் அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. 10 கோடி பெறுமதியான அம்பர் மீட்பு. நாட்டிற்குள் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்படும் காலணிகள் பில்லியன் கணக்கில் நட்டம். குளவிக்கூடு கலைந்ததால் விபரீதம், ஒருவர் உயிரிழப்பு, இருவர் மருத்துவமனையில் அனுமதி. இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவனின் ஏற்பாட்டில் வட்டுக்கோட்டை தொகுதி கிளையால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகமும் முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தி பவனியும் இன்று காலை 10:30 மணியளவில் சாவகச்சேரி பேருந்து நிலையத்திற்கு அண்மையில் அமைந்துள்ள சிவன் ஆலயத்தில் திருமதி சசிகலா ரவிராஜின் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூர்ந்து திருமதி சசிகலா ரவிராஜால் பொது சுடர் ஏற்றி வைக்கப்பட்டு தொடர்ச்சியாக ஈகச்சுடர் ஏற்றி அகவணக்கம் செலுத்தி மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் விநியோகிக்கப்பட்டது. இதன் பொழுது முள்ளிவாய்க்கால் கஞ்சியின் வரலாற்றை உள்ளடக்கிய துண்டறிக்கையும் வழங்கி வைக்கப்பட்டது. தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்ட மாமனிதர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிராஜின் திருவுருவச் சிலை முன்றலிலும் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி விநியோகிக்கப்பட்டது. இதேவேளை கொடிகாமம் பேருந்து நிலையத்தின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சிவனேசன் தலைமையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகம் முன்னெடுக்கப்பட்டது. அத்தோடு தமிழ் இன அழிப்பை நினைவு கூறும் ஊர்தி பவனியும் நடைபெற்றது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை நினைவு கூர்ந்து சிரட்டை ஒன்றை சபாபீடத்திற்கு சமர்ப்பித்து அதனை நாடாளுமன்ற நூதன சாலையில் வைக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்தார். நாடாளுமன்றில் இன்று திங்கட்கிழமை இடம்பெற்ற நிதி கட்டளைகள் தொடர்பான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் உரையாற்றியதாவது: இந்த மாதம் எமக்கு மிகவும் முக்கியமானது, எமது வேதனைகளை வெளிப்படுத்துகின்றது. நான் இந்த சிரட்டையை சபாபீடத்திற்கு சமர்ப்பிக்கின்றேன். இதுதான் முள்ளிவாய்க்காலில் எமது மக்களுக்கு கஞ்சி வழங்கிய சிரட்டை. குடிப்பதற்கு ஒரு உபகரணமும் இருக்கவில்லை. கஞ்சி காய்ச்சுவதற்கு அரிசி இல்லை, உப்பில்லை, தண்ணீர் கூட எடுக்க முடியாத நிலைமை. இவ்வாறான நிலைமையில் வெறும் உப்பில்லாத கஞ்சியை காய்ச்சி இந்த சிரட்டையில் தான் அந்த மக்கள், குழந்தைகள் குடித்து உயிர் தப்பினார்கள். முள்ளிவாய்க்கால் அடையாளமாக சமர்ப்பிக்கின்றேன். தயவு செய்து நாடாளுமன்றத்தின் நூதன சாலையில் இந்த சிரட்டையை வையுங்கள் என வலியுறுத்தினார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரமானது இடம்பெற்று வரும் நிலையில் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வானது இன்று யாழ் பல்கலைக்கழக விஞ்ஞான பீட நுழைவாயிலில் இடம்பெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் சாட்சியாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகிக்கப்பட்டது. 2009ஆம் ஆண்டு இறுதிப் போரில் மக்கள் துன்பப்பட்டு வறுமைப்பட்டு உணவு இல்லாமல் தவித்தனர். எத்தனையோ சிறுவர்கள் பெரியவர்கள் சொல்ல முடியா கொடுமைக்கு ஆளானார்கள். வலிகள் நிறைந்த அந்த நேரத்தில் கஞ்சியே லட்சக்கணக்கான மக்களின் உயிரை காத்தது என்ற அடிப்படையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சியின் நினைவினை கடத்தும் வகையில் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மாணவர்களினால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கு பொறுப்பான அமெரிக்க ராஜாங்க உதவி செயலாளர் டொனால்ட் லூ இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். இம்மாதம் 10 முதல் 15ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் இந்தியா, இலங்கை மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளுக்கு உத்தியோகபூர்வ பயணம் ஒன்றினை மேற்கொண்டுள்ள நிலையில் இன்றைய தினம் காலை நாட்டை வந்தடைந்தார். இந்த பயணமானது குறித்த நாடுகளுடனான அமெரிக்காவின் தொடர்புகளை மேலும் வலுப்படுத்துவதையும் இந்திய பசிபிக் பிராந்தியத்தை கட்டி எழுப்புவதற்கு அமெரிக்கா வழங்கி வரும் ஆதரவை வெளிப்படுத்துவதையும் பிரதான நோக்கமாக கொண்டிருக்கின்றது. இன்று காலை இலங்கையை வந்தடைந்துள்ள டொனால்ட் லூ கொழும்பில் உயர்மட்ட அரசியல் தலைமைகள் பலருடனும் சந்திப்புகளை நடாத்தவுள்ளதோடு இரு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்தும் அவர் கலந்துரையாடவுள்ளார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் மற்றும் நாவல திறந்த பல்கலைக்கழக மாணவர்கள், கல்விசாரா ஊழியர்கள் இணைந்து ஏற்பாடு செய்யப்பட்ட போராட்டத்தை கலைப்பதற்கு ஸ்ரீலங்கா போலீசார் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். இன்று ஏற்பாடு செய்யப்பட்ட பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டத்திற்கும் தடை விதித்து நீதிமன்றத்தால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தின் போது ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தி வீதி நாடகங்களை நடத்தவுள்ளதாக மிரிஹான தலைமையக போலீஸ் பரிசோதகருக்கு கிடைத்த தகவலை அடுத்து அவரால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கமைய நுகேகொட நீதவான் நீதிமன்றத்தினால் தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மின்சார சபை மறுசீரமைப்பு பணிகள் திட்டமிட்டவாறு முன்னெடுக்கப்படும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். முன்னாள் அரசு தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ வெளியிட்ட அறிக்கை தொடர்பாக நாடாளுமன்றத்தில் இன்று எதிர்க்கட்சியின் பிரதம கொறடாவான லக்ஷ்மண் கிரியல்ல எழுப்பிய கேள்விக்கே அமைச்சர் இவ்வாறு பதில் வழங்கியிருந்தார். இதுகுறித்து மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளதாவது: முன்னாள் அரசு தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ அபிவிருத்தி பணிகள் தொடர்பான நடவடிக்கைகளை நிறுத்துமாறு கூறவில்லை. நாட்டின் சொத்துக்களை விற்பனை செய்யும் நடவடிக்கையை இடைநிறுத்துமாறு கூறினார். மின்சார சபை மறுசீரமைப்பு பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும். எவ்வாறாயினும் மின்சார சபை தனியாருக்கு விற்பனை செய்யும் எண்ணம் இல்லை எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். தரம் குறைந்த மருந்துகளை நோயாளர்களுக்கு வழங்கிய சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் குற்ற புலனாய்வு பணிமனை முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மீது கொலை குற்றச்சாட்டு வழக்கு தொடரவுள்ளதாக தெரியவந்துள்ளது. கெஹலிய உள்ளிட்ட சில சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் பல குற்றங்களை புரிந்துள்ளதாகவும் இவை தொடர்பில் அவர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் முறை தொடர்பில் ஆராய்ந்து வருவதாகவும் குற்ற புலனாய்வு பிரிவின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தரமற்ற மருந்துகளை நோயாளர்களுக்கு வழங்கியதன் மூலம் அதிகளவிலான உயிரிழப்புகள் பதிவாகி உள்ளதாகவும் சுமார் 100 பேர் நிரந்தர அங்கவீனர்களாக பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சின் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இந்த குற்றங்கள் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைதான முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட சுகாதார அமைச்சின் 8 அதிகாரிகளுக்கும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. தரமற்ற மருந்துகளை பெற்றுக் கொண்டதால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் மற்றும் நிரந்தர நோய்களுக்கு ஆளாகியுள்ள நபர்கள் தொடர்பில் விரிவான விசாரணைகளை நடத்த குற்ற புலனாய்வு பிரிவினர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. அதற்காக சுகாதார அமைச்சின் முழுமையான ஒத்துழைப்பை பெற குற்றப்புலனாய்வு பிரிவு திட்டமிட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. மாற்றுத்திறனாளிகள் எதிர்கொள்ளும் சவால்கள், பிரச்சினைகள், தற்பொழுது காணப்படும் வாய்ப்புகள் மற்றும் அவற்றை உரிய முறையில் நிவர்த்தி செய்வதற்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள், முன்மொழிவுகள் பற்றிய சிறப்பு கலந்துரையாடல் இன்று திங்கட்கிழமை மாற்றுத்திறனாளிகள் பற்றிய நாடாளுமன்ற ஒன்றியத்தின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும தலைமையில் கிளிநொச்சி மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. கலந்துரையாடலில் ஒன்றியத்தின் இணைத் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் மதுர விதானகே, இயலாமையுடைய நபர்களுக்கான சங்கங்களின் ஒன்றிணைந்த முன்னணியின் தலைவர் ரசாஞ்சலி பத்ரகி, தேசிய ஜனநாயக நிறுவனத்தின் ஆலோசகர் யாழ் மனித உரிமை ஆணைக்குழுவின் இணைப்பாளர் டி கனகராஜ், வடமாகாண மகளிர் விவகார அமைச்சின் செயலாளர் பொ வாகிசன், பிரதேச செயலாளர்கள், உத்தியோகத்தர்கள், மாற்று வலுவுள்ளோர் அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் என பலர் கலந்து கொண்டனர். இலங்கையில் பணவீக்கம் காரணமாக குடும்பம் ஒன்றின் மாதாந்த நுகர்வு செலவு 2023ஆம் ஆண்டில் 1,03,283 அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வைப்பகம் வெளியிட்டுள்ள பொருளாதார விளக்க அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 16.5 வீதத்தால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையில் இலங்கையில் குடும்பம் ஒன்றுக்கு 2022ஆம் ஆண்டில் மாதாந்த நுகர்வு செலவு 88,704 ரூபாவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டில் குடும்பம் ஒன்றுக்கான மாதாந்த நுகர்வு செலவு 1,03,283 ரூபாய் வரை அதிகரித்துள்ளது. 2022ஆம் ஆண்டு மற்றும் 2023ஆம் ஆண்டுகளில் இந்த நாட்டில் ஒரு குடும்பமானது உணவு அல்லாத பொருட்களுக்கு அதிகம் செலவிட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான CV Vigneswaran மற்றும் த சித்தார்த்தன் ஆகியோருக்கு விவசாய அமைச்சின் ஊடாக கோழி குஞ்சுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. கொழும்பு விவசாய அமைச்சூடாக யாழ் மாவட்டத்திலும் கோழி குஞ்சுகள் விநியோகம் இடம்பெறவுள்ளது. இவ்வாறாக விநியோக பட்டியலில் 4 பிரதேச செயலாளர் பிரிவுகள் அனுமதிக்கப்பட்டுள்ளதோடு மேலதிகமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களும் அனுமதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களில் அனுமதிக்கப்பட்ட தொகை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பரிந்துரைக்கும் பயனாளிகளுக்கு வழங்கப்படவுள்ளது. இதற்கமைய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிற்கு 160 கோழி குஞ்சுகளும் 2 இங்குபேட்டர்களும், நாடாளுமன்ற உறுப்பினர்களான CV Vigneswaran மற்றும் சித்தார்த்தனுக்கும் தலா ஒரு இங்குபேட்டரும் 80 கோழி குஞ்சுகளும் அனுமதிக்கப்பட்டுள்ளன என மாவட்ட செயலகத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
வெளிநாடுகளில் தயாரிக்கப்பட்ட காலணிகளை சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்து இலங்கையில் விற்பனை செய்யும் பாரிய அளவிலான காலணி மோசடி தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. உரிய வரியை செலுத்தாமல் சில சுங்க அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இந்த மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் இருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் ஒரு சோடி காலணிக்கு குறைந்தது 2000 ரூபாய் வரி அறவிடப்படுகின்றது. எனினும் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பாதணிகளை விட இறக்குமதி செய்யப்படும் வெளிநாட்டு பாதணிகள் மிகவும் குறைந்த விலையில் சந்தையில் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கற்பிட்டி கண்டல்களியில் உள்ள வீடொன்றில் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் சுமார் 10 கோடி ரூபாய் பெறுமதியான அம்பர் நேற்று பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் சந்தேகத்தின் பெயரில் ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக புத்தளம் போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயத்தின் கீழ் இயங்கி வரும் குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வண்ணாத்தவில்லு போலீஸ் சிறப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றின் அடிப்படையில் புத்தளம் போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயத்தின் கீழ் இயங்கி வரும் குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகள் குழு இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டனர். குறித்த அம்பர் கடலில் மிதந்து கொண்டிருந்த போது கண்டல் குழி மீனவர்களால் மீன்பிடி படகு ஒன்றில் கொண்டு வரப்பட்டு அதை விற்பனை செய்யும் நோக்கில் மிகவும் பாதுகாப்பாகவும் ரகசியமாகவும் காணிக்குள் புதைத்து வைத்திருந்ததாக கூறப்படுகின்றது. இதன்போது குறித்த அம்பரை கடலில் இருந்து கொண்டு வந்ததாக சந்தேகிக்கப்படும் நால்வருடன் அதனை வளவிற்குள் மறைத்து வைத்திருந்த அந்த வீட்டின் உரிமையாளரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கற்பிட்டி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் கைப்பற்றப்பட்ட அம்பர் தொடர்பில் முழுமையான விசாரணைகள் நிறைவடையும் வரை குறித்த அம்பர் புத்தளம் குற்ற புலனாய்வு பிரிவில் வைத்து பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வண்ணாத்தவில்லு போலீஸ் சிறப்பு பிரிவின் அதிகாரிகளுடன் புத்தளம் பிரிவு குற்ற புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் WRA சந்திரஸ்ரீலால் உள்ளிட்டோர் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கொட்டுக்கொட ரத்தொழுகம பிரதேசத்தில் குளவி கொட்டுக்கு இலக்காகி தந்தையொருவர் உயிரிழந்துள்ளதுடன் 2 பிள்ளைகள் காயமடைந்துள்ளதாக ரத்தொழுகம போலீசார் தெரிவித்தனர். ரத்தொழுகம பிரதேசத்தைச் சேர்ந்த 68 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பிரதேசத்தில் உள்ள அடுக்குமாடி கட்டடம் ஒன்றில் இருந்த குளவிக்கூடு கலைந்ததில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து காயமடைந்த தந்தையும் 2 பிள்ளைகளும் நீர்கொழும்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் தந்தை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கிரியுல்ல போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட கஜுவட்டியவத்த வயல் பகுதியில் அடையாளம் தெரியாத ஆணொருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படாத நிலையில் அவர் 50 முதல் 60 வயதுக்கு இடைப்பட்டவராக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். நிர்வாணமான நிலையில் அடையாளம் காண முடியாத அளவிற்கு சடலம் சிதைவடைந்துள்ளதாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். சடலம் குளியாப்பட்டிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கிரியுல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.